இந்த ஆளுகிட்ட நானும் நூறு வாட்டி சொல்லிட்டேன், இந்த மிஷினில் இனிமேல் தைக்க முடியாது, புதுசாக மோட்ரு வச்ச மிஷின் இருக்கான் அதை வாங்கி கொடு. இதை பெடல் பண்ணி பெடல் பண்ணி கையே வலி வந்துருச்சு. அதுனா சல்லுன்னு ஒரு பட்டன் அழுத்தினா விருட்டுன்னு முடிஞ்சிரும்னு எங்கே கேட்கறது? கேட்டா லாஸ் ஆச்சு லாஸ் ஆச்சுன்னு உயிரை போட்டு எடுக்கிறான். வந்துருச்சா மாமியார் கிழவி? கொஞ்ச நேரம் நம்மளை உட்கார விடாதே, உடனே அதை செய் இதை செய்யின்ட்டு வந்துடும்.
பாத்து பாத்து ரொம்ப கீழே குனியாத, கழுத்து சுளுக்கிடும்.
எதுவும் வேணுங்களா அத்தை?
எனக்கு ஒண்ணு வேணாம். என்ன வேலை பாக்குற? காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இந்த மிஷினையே தான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு பிளவுஸ் உருப்படியா தச்சு பா ஏதாவது இருக்கு?
கேமியா உக்காந்துருக்குது.
ம், என்னத்த சொல்ல, சும்மா துணியை வெட்டி வெட்டி இங்கிட்டும் அங்கிட்டும் போட்டு தொலையாத, எல்லாம் சுத்தம் பண்ண முடியல. வரவங்க போறவங்க எல்லாம் வீடு நாரி போய் கிடக்குதுன்றாங்க.
நானும் அதைத்தான் கேட்குறேன், உங்கள் பையன்கிட்ட ஒரு கடை வச்சு கொடுங்க, நான் பாட்டுக்கு கடையில் துணியை தைச்சிக்கிட்டு இருக்கேன்னு. எங்கே கேட்குறாரு?
கடையில போய் தான் நீ துணி தைக்கணுமா? ஏன் தான் அங்க மரத்தடி தான் இருக்குல்ல, அங்க மிஷினை தூக்கி போட்டீங்கன்னா போதும், அங்க பாட்டுக்கு எல்லாரும் வந்து கொடுப்பாங்க, நீ பாட்டுக்கு துணியை தைச்சு கொடுக்கலாம். ஆட தெரியாதவன் மேடை கோணம் நானா. ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, இதுல வேற அது அதுக்கு அது அது நொட்டம் சொல்லிக்கிட்டு.
இத்தனை நாள் வரைக்கும் என் நாத்தனார்காரி வீட்டில் இருந்துச்சு, ஏதோ நம்ம நிம்மதியாக இருந்தோம். இப்போ மொத்தமாக இங்கே வந்து உக்காந்துக்குச்சுங்க. இதுங்களுக்கெல்லாம் ஆக்கி போடுறதுன்னு நம்ம தான், இதுகிட்ட பேச்சு வாங்குறதும் நம்ம தான். இப்போ அதெல்லாம் சரி, இது எதுக்கு அவர் ரூமுக்குள்ளே போகுது? ம், இது வில்லங்கம் பிடிச்சதாச்சே, இது சும்மாலாம் போகாதே, ஏதாவது இருக்குமோ?
ம்.
ம், இதை பார்த்தே அவனுடைய உமா, இல்லைன்னா நமக்கே வேட்டு வச்சிருந்த மாமியார் கிழவி.
கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன், இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ரசமா ரசமா, என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா கூப்பிடுறாரு வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன். கோயிலுக்கு போறல, அதான் சாமிக்கு ஒரு பூவை பறிச்சு எடுத்துட்டு போவோன்னு பார்த்தேன்.
ஐயய்ய, காசா இல்ல, கோயில்கிட்ட தான் பூ கடை இருக்குது, காசு கொடுத்தா பூவை தர போறாங்க, கொண்டு போய் கொடுக்க போறோம்.
என்னதான் கோயிலுக்கு போய் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம வீட்டு பூவை கொண்டு போய் வைக்கிற மாதிரி வருமா? நவுருடா.
ஆ ஆமா,
என்னடா?
எந்த கோயிலுக்கு போறீங்க?
பெருமாள் கோயிலுக்கு தாண்டா. ஏன்
சரி சரி, வரும்போது கோயில்ல பூசாரி இருந்தாருன்னா பூ போட்டி கேட்டு வரீங்களா?
பூ போட்டு கேட்கணுமா? எதுக்கு?
ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், அதான்.
தொழில் தொடங்க போறியா? என்ன தொழில்?
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இல்லைங்க, பையன் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறானா, அதான் கோவிலில் பூ போட்டு கேட்டு வர சொன்னான்.
தொழில் ஆரம்பிக்க போறானா? என்ன இப்ப இருக்கிற தொழில் பத்தாதா, இன்னும் மேற்கொண்டு வேற தொழில் தொழில் பண்ணணுமா? ஏமா எடுத்த உடனே இப்படி பேசினா எப்படிமா? இவரும் முதல்ல தொழில் ஆரம்பிக்கும் போது நீ என்ன இப்படியா பேசிட்டு இருந்த, அவருக்கு துணையா தானே என்ன? அந்த மாதிரி நான் இப்ப தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு துணையா இருந்தா என்ன உங்களுக்கு? நானும் இப்ப என்னால வேலை வெட்டியே பார்க்க முடியல. என்ன அது நான் உருவாக்கின வேலை தொழிலை பாத்தீங்கனாலே போதும், வருமானம்ன்றது நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல வரும். நான் சம்பாரிச்சு வச்சிருக்கிற சொத்தே ரெண்டு தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. இதுல நீ வேற புதுசா தான் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? ஆ எப்ப பார்த்தாலும் இப்படியே தாமா, அவ எது பண்ணாலும் அதுக்கு சரி சரின்னு வரு. நான் ஏதாவது ஒண்ணு பண்றேன்னு ஆரம்பிச்சா போதும், உடனே இப்படிதான் நெகட்டிவா பேசுறாரு. இப்படி பேசி பேசியதே நான் மட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் என்னால எதுவுமே முடிய மாட்டேங்குது. நான் என்ன மத்த பசங்க மாதிரி ஊதாரியாவா சுத்திக்கிட்டு இருக்கேன், இல்ல குடிச்சிட்டு ஆடுறேன்னா?
முறைப்படியா ஏதாவது ஒன்று பண்ணணும் தானே பண்றேன். நான் பிசினஸ் பண்ணி சம்பாரிச்சாலும் அந்த பணத்தை நான் மட்டுமா வச்சுக்க போறேன்? உங்க எல்லாத்துக்கும் தானே கொடுக்க போறேன். நீங்க தானே உட்காந்து சாப்பிட போறீங்க. இங்க பாருப்பா, நான் உனக்கு சொல்றது புரியுதா புரியலையா? நம்ம பிசினஸ் இருக்கும்போது நீ எதுக்கு தனியா இன்னொன்னு பண்ணணும்ன்றேன்றேன். அது போதும். அதெல்லாம் எனக்கு முடியாது, நான் பிசினஸ் ஆரம்பிக்க தான் போறேன். ஷப்பா, சரி, அப்ப நீ புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னா அப்ப இருக்கிற பிசினஸ் என்ன பண்ணலாம்? இழுத்து மூடிட்டு போயிடலாமா? யாரும் இதை பண்ண மாட்டேன்றா? அதையும் பாத்துக்குவேன் இதையும் பாத்துப்பேன். இங்க பாரு, அதையும் இதையும் ஒரே ஆளா உன்னால பாத்துக்க முடியாது, புரியுதா? இப்போ உனக்கு கல்யாணம் ஆகல, அதனால நீ வந்து இதையும் அதையும் பாத்துக்கலாம். ஆனா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குடும்பத்தையும் பார்க்கணும், மூணையும் உன்னால மேனேஜ் பண்ண முடியாது. ஏதாவது ஒண்ணு விட வேண்டியதா போயிடும். அதனாலதான் சொல்றேன். அப்புறம் அவ்வளவு தூரம் உருவாக்குன தொழில காசு அப்படியே வம்பா போயிடும். அதுக்காக தான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சுக்கிட்டு இருக்காத. ஒரு தொழிலை பண்ணாலும் அதை சிறப்பா பண்ணாலே போதும். அதுவே நம்மள எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு இருக்கோ அந்த இடத்துல சேர்க்கும். இங்க பாரு, நீ போய் பூ கேட்டு வா, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஏ, உங்க அப்பா சொல்றதும் சரிதான்டா.
எப்பயுமே இப்படிதாம்மா, நீயும் அவரோட சேர்ந்துக்கிட்டு மங்களம் பாடு.
சரி சரி, நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
என்ன தொழில் பண்ண போறாராமா ஐயா? நம்ம ஊர்ல ஒரு ரெண்டு மூணு பஸ் விடலான்னு தான். டேய், நம்ம ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் காரு பைக்குன்னு எல்லா வண்டியும் இருக்குடா. அப்படி இருக்கும்போது எதுக்குடா இங்க தனியா பஸ்ஸு? ஆள் யாரும் வரமாட்டாங்க. அது தேவையில்லாத வேலை, அது வேண்டாம் விடு. உனக்கு பிசினஸ் தானே பண்ணணும், நல்ல பிசினஸா பார்த்து நான் வச்சு தரேன். நான் எனக்கு பிடிச்சதை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவருக்கு பிடிச்சதை என்கிட்ட திணிக்க வேணாம்னு சொல்லு.
ஐயோ ஆண்டவனே, ரெண்டு பேத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு பெரிய அக்க போறா இருக்கே. ஏங்க விடுங்கங்க, அவனே ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறான், பண்ணிட்டு போறான், விடுங்க.
நீ பஸ்ஸை பத்தி ஆனா அவனா கூட அவனுக்கு தெரியாது. ஒரு பஸ் ரிப்பேர் ஆனா அதை சரி பண்ண தெரியணும். சின்னதுல இருந்து தான் மொத்த வேலையும் கத்துக்க முடியும். எடுத்த உடனே தொழில் ஆரம்பிச்சுட்டு நாளை பின்ன டிரைவர் கிடைக்கலன்னா வண்டி என்ன இவர் எடுத்துட்டு ஓட்டுவாரா? இல்ல வண்டி எங்கிட்ட பாதியில் நின்றுச்சுன்னா இவர் டயர் கழட்டி மாட்டுவாரா? மழை வெயிலுன்னு பார்க்காம நேரத்துக்கு சரியா வண்டியை ஓட்டணும். டிரைவர் வரலன்னா ஐயா இறங்கி ஓட்டினாருன்னா அப்ப நம்மளோட தொழில யார் பாப்பா? அதெல்லாம் காசு கொடுத்தா யார் வேணாலும் வந்து வண்டி ஓட்டுவாங்க. வண்டி ஓட்டுறது பெருசு இல்லப்பா, அந்த வண்டியில கூட்டிட்டு போறவங்கள பாதுகாப்பா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும், அதுதான் பெருசு. வண்டி ரிப்பேரு ஆகி போச்சுன்னு வச்சுக்க, அதுக்கே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு வேட்டு வைக்கும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கூட வேட்டு வைக்கும். அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீ ரொம்ப சிரமப்பட்டு போயிருவ. சொல்றதை கேட்டு நடந்துக்க, உன் இஷ்டத்துக்கு நான் இது பண்ணாம. சரி, இப்ப நான் தொழிலும் பண்ணல ஒண்ணும் பண்ணல, போதுமா? உங்க இஷ்டப்படி நான் எப்பயும் இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறேன்.
ஏய் டேய் அப்பா டேய், நீங்களும் வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டீங்க, அவனை திட்டிக்கிட்டே. இப்போ பாருங்க எப்படி கோவிச்சுக்கிட்டு போறான்னு.
ஏய், தொழில்னா ஆனா அவனா கூட அவனுக்கு தெரியாது. எவ்வளவு சிக்கல் இருக்கு தெரியுமா? இந்த தொழிலை நான் ஆரம்பிக்கும் போது என்கிட்ட எவ்வளவு இருந்துச்சு? வெறும் பத்து ரூபா. அதுல தேங்காவை வித்து ஆரம்பிச்ச தொழில் இன்னைக்கு இவ்வளவு தூரம் கோடி கணக்குல நான் சேர்த்து வச்சிருக்கேன். ஆனா இவன் ஒரு நிமிஷத்துல அதை முடிச்சு கட்டுறதுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன்னு இருக்கான்.
சரி விடுங்க, ஏதோ பண்ணணும்னு ஆசைப்பட்றான், விடுங்க.
என்னமோ நீயாச்சும் உன் பையனாச்சு, கடைசியில கஷ்டம்னு வந்து என்கிட்ட நிக்காதீங்க ரெண்டு பேரும்.
அவன் அதெல்லாம் நிற்க மாட்டான், நீங்கள் வண்டி எடுங்க, நம்ம கிளம்புவோம்.
காசு இத்தனை நாள் வரைக்கும் கையில இல்ல, அதனால ஐயா அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி மூளையில இருந்தாரு. இன்னைக்கு சொத்து பத்தெல்லாம் ஏ கைக்கு வந்த உடனேயுமே தொழில் பண்றேன்றான், அதை பண்றேன் இதை பண்றேன்றான். இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு தெரியல போ.
ம், கொடுத்து வச்ச வாழ்க்கை. மகாராசி வந்து ஒரு வேலை கூட பார்க்க மாட்டேங்குது, அப்படியே உக்காந்துக்கிட்டு. ம்,
உங்களுக்குலாம் வெயிலே அடிக்கலையா? இவ்வளோ அனலாக இருக்கு, எப்படிதான் இங்கே நின்று வேலை செய்கிறீங்க?
இன்னைக்கு வெயில் கம்மி, இதை விட மற்ற நாளெல்லாம் சரியான வெயில் அடிக்கும்.
வெயில் என்ன, இடி மழைனா கூட இந்த கீரையை பறிச்சு கொடுத்துட்டு தான் போகணும். அப்படியெல்லாம் உடனே ஓட முடியாது.
ஐயோ, இவ்வளோ விஷயம் இருக்கா?
உங்களுக்கு என்ன, உங்க வீட்ல எல்லாம் வெளியவே விட்டுருக்க மாட்டாங்கல்ல?
ஆமாங்க்கா, என்னை வெளியவே விட்டதில்ல, வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். ஃபுல் ஏசி தான்.
அப்படி குளு குளுன்னு இருக்கிறத விட்டுப்புட்டு எள்ளு தான் என்னைக்கு காயுதுன்னா எலி புழுக்க ஏன் சேர்ந்து காயுதுன்ற கதையை நீ இங்கே வந்து காஞ்சிக்கிட்டு கிடக்க?
இல்லைங்கக்கா, எனக்கு ஆறுமுகத்தை பிடிக்கும்.
ஏம்மா, இந்த காலத்தில் நீ பிடிக்கும் பிடிக்கும்ன்ற, நாளைக்கு இதுவே ஒரு விஷயம் பிடிக்காமையும் போகும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவ?
சிம்ரனு, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடி. பிள்ளைங்க தான் வாழணும்னு வந்துருச்சுங்க, இதுக்கப்புறம் எதுக்கு வாயை விட்டுக்கிட்டு இருக்க?
சரி, உனக்கே தெரியும், நான் தான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன். இன்னைக்கு நான் படுற கஷ்டம் பார்க்கறல்ல, பிள்ளைக்கு ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு ஒரு துணிமணி கூட எடுத்து முடிக்க கொடுக்க முடியாத அளவுக்கு என் பொழப்பு ஓடுது. அதனால சொன்னேன். ஏண்டி, உன் புருஷன் இவன் புருஷன் என் புருஷன் தாண்டி வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த புள்ளையோட புருஷன் பொண்டாட்டி எந்திரிக்கிறதுக்குள்ள படுக்கையில் இருக்கும்போதே தண்ணி எடுத்து வந்து ஊத்துறது என்ன, வீடு வாசல் கூட்டுறது என்ன, கோலம் போடுறது என்ன, சோறு குழம்பு ஆக்குறது என்ன, நம்ம பொண்ணுங்களே தோத்து போயிடுவாங்கடி. அப்படி வேலை வெட்டி ஒன்று அப்படி அம்பா பார்க்கறான்.
ஆறுமுகம் ரொம்ப நல்லவருங்கக்கா. அதான்
அதான் இப்படி பார்த்துக்கிறவனா இருந்தா அப்புறம் வரத்தான் செய்வீங்க.
ம்
உங்க அம்மா அப்பா எதுவும் போன் பண்ணாங்களா?
இல்லைங்கக்கா, அவங்க எதுவும் பண்ணலை.
அவங்களாம் எம்பிட்டு வருத்தப்பட்டிருப்பாங்க. உங்களேருந்து எப்படி எப்படியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு. எம்மாடி, இப்படியே வீட்டிலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக எங்கள் கூட சேர்ந்து ஒரு வேலை வெட்டி எதுவும் பார்த்தீங்கன்னா உங்கையிலே காசு தங்கும். ஏதாவது பாத்திரம் பண்டம் பொருள் எதுவும் வாங்கலாம்ல, அந்த பையன் கையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு.
நான் வேலைக்கு போகலான்னு தான் சொன்னேன். ஆறுமுகம் தான் நீ வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, நம்ம தான் நீ வீட்டிலேயே இரு, நான் பார்த்துக்கிறேன்னாரு. அதான்.
ம், பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பையன்தான்.
எப்பா வாங்க வாங்க வாங்க, இங்கிட்டு வந்து கல்லை போடுங்க. அப்படியே மச மச மசன்னு நிக்காம.
அவங்க மச மசம் நிக்கிறாங்களா இல்ல நீ மச மசம் நிக்கிறியா? ஆ?
அண்ணே என்னண்ணே, அவங்க ஜூனியரு, நான் சீனியர் இல்லைண்ணே.
ஐயோ சீனியரா அப்படின்னா என்னங்கய்யா?
நான் இந்த வேலையில அனுபவம் உள்ளவன்னு சொன்னேன். அவங்க புது பயலுக, இப்பதானே தொழில் கத்துக்கிறாங்க. அதான் அவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஹம், நாய்க்கு எந்திரிச்சு நிக்கவே முடியாது. இதுல இவர் வேற நாலு பேத்த எழுப்பி விடுறாரா? ஏன்டா நீ வேற, உனக்கே ஒரு வேலை.
இதுல நீ வேற அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒன்ன மாதிரி ஆக்கலன்னு பாக்குறியா? எரும மாட்டு பயலே, அது என்னடா கல்ல கையில தூக்கிட்டு இருக்க? உன்னை கழுத்துல தூ தூக்கு இல்லையா உன் தலையில வச்சு தூக்கு. அதை விட்டுட்டு கையில தூக்கிட்டு எங்கிட்ட போடுறதுக்கா?
எங்கேயாவது போகிறதுக்கு இல்லை ஐயா, உங்கள் மண்டையில் போகிறதுக்கு தான்.
வர்கீஸு வாய் அதிகமா போய்கிட்டு இருக்கு, அப்புறம் அப்படிதான் சொல்லிட்டேன். டேய் கீழே போடுற கல்லுங்க அப்படியே தூக்கிட்டு நிக்கிறானுங்க.
ஆ சரிங்கண்ணே.
ஏ எரும மாட்டு பயலே, உனக்கு ஒரு தனியா சொல்லணுமா? நீயும் கல்ல கீழே போடு, காலில் கீழே போட்டுறாம.
சரி சரி, ரெண்டு பேரும் போயிட்டு அடுத்து மண்ணள்ளிட்டு வாங்க. போங்க போங்க போங்க.
அவங்க மண்ணில் போறாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த மண்ணை தவாரி என் தலையில போட போறீங்களா?
என்னண்ணே நம்ம என்ன அப்படியா பழகி இருக்கோம்?
போடா போய் வேலையை பாரு.
வந்து வந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு களைச்சு போச்சு. இனி ஒரு டீ காப்பி என் தொண்டைக்குள்ளே இறக்குனாதான் வேலை வெட்டி பார்க்க முடியும்.
அப்படிங்கிற டீ காப்பி வேணுங்களா அதுல வேற எது வேணுங்களா?
பூஸ்ட் ஹார்லிக்ஸ் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போட்டால் அஞ்சு ரூபா கூட கேட்பான். அதனால தான் அதெல்லாம் வேண்டாம், இதை மட்டும் வாங்கி கொடுங்க.
பூஸ்ட் ஆளுக்கு தானே, இப்படி திரும்பிடு, நானே கையிலே செஞ்சு கொடுக்குறேன்.
நீங்கள் செஞ்சு கொடுக்குற ஆள் அப்படியே எட்டிக்கிட்டு உதைப்பீங்க, நான் கீழே விழுகணும். போங்கண்ணே.
வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவனுங்க ரெண்டு பேரும் இழிச்ச வாங்கின்றதுக்கோசரம் அவனை அதை பண்ணி இதை பண்ணுன்ற. நீ வந்ததுல இருந்து ஒரு வேலையும் பண்ணாம அவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க, நீ என்னடா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க?
உங்க கூட இருக்கிறதே பெரும் வேலை தான், இதை விட பெரிய வேலை வர செய்யணுமா?
ம் வாயில வச்சுக்கோங்க, எல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும். போ போய் டீ வாங்கிட்டு வா.
சரிண்ணே, காசு?
ம் உன் பாக்கெட்ல தான் இருந்துச்சு முதல்ல, போ போய் வாங்கிட்டு வா.
ம் பத்து ரூபா பாக்கெட்டில் இருக்க விட மாட்டானே, உடனே அதை எப்படா கலைக்கலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பான்.
என்ன பத்து ரூபா பாக்கெட்ல இருந்தா விட மாட்டானே, அது எப்படா அழிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறியோ? டேய் உன் இடத்துல இருந்து தான்டா நான் இங்க வந்திருக்கேன். நீ ஏன் காதுல காது குத்தாது சரியா? ஏற்கனவே எங்களுக்கு குத்தியாச்சு. போ போய் வாங்கிட்டு வா. வரும்போது கடிக்கிறதுக்கு ஏதாவது கடி எதுவும் வாங்கிட்டு வா.
அடிதானே, நல்லா பார்த்து ஒரு பெரிய தடியை வாங்கிட்டு வந்து உன்னை போட்டு தள்ளிடுறேன்.
எப்பாடி எப்பா, இந்த சோப்பலங்கிங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிட்டு பெரும் ரோதனையா இருக்கு.
டேய் தம்பியே, எப்பா வேலை செய்றியா?
ஆ சொல்லுமா. ஆமாம் ஆமாம், வேலை தான். சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஆ அக்காவையும் மாமாவையும் காணா, மேலேயே இருக்காங்களா, கீழே வரலையா?
ஆமாம், கீழே வந்தா உன் உடனே கீழே கீழேன்னு தான் பேசுகிற. மூஞ்சி இங்கிட்டு திருப்பு இங்கிட்டு ஒரு திருப்பு, அப்புறம் எங்கே அங்கே இருப்பாங்க? அதான் அவங்க மேலேயே இருக்காங்க.
ஓ சரிம்மா சரிம்மா.
அப்புறம்டா தம்பி, தொழிலில் எப்படி போகுது?
ஏதோ போகுதுமா. ஒரு நேரம் மேலே ஏறும், ஒரு நேரம் சாட்டில் ப கோடு கீழே இறங்கும், இப்படியே போகுது பொழப்பு.
சரி சரி,
நான் நேற்றுலாம் பாரு ஸ்டாக்கில் எழுதிட்டேன், அது லாஸில் போயிருச்சு சேல்ஸில்.
ஆத்து போடணும், கவனம் எங்கே இருக்குது?
நம்ம ஒன்று ப்ரிடிக்ட் பண்ணோன்னு வச்சுக்கோமா, அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அதுக்கேற்றாப்புல நம்ம சார்ட்டை அது கேன்சல் பண்ணி கொடுக்கணும். அதனால தான் இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கீழே இறங்காம இருந்துச்சுனாலும் டக்குன்னு அழுத்தி எடுத்துடணும்.
சரி சரி. அப்புறம்டா தம்பி, உங்கள் மாமனுக்கு ஏதோ கவர்மெண்ட்ல உத்தியோகம் கிடைக்க போதான்.
அதானே பார்த்தேன், என்னடா எலி அமனமா ஓடுதேன்னு. இப்போத்தானே வலிக்கு வந்திருக்கு. வரட்டும் வரட்டும், நம்மளை அங்கே கழட்டி விட்டுட்டு வந்து இங்கே பையன் காதில் சாம்பிராணி ஓதுதா?
கவர்மெண்ட் வேலையா? பரவாயில்லையேம்மா.
ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமாயா?
ம், பத்தாயிரம் வாங்கும்போதே இதை கையில் பிடிக்க முடியாது. இதில் ஐம்பதாயிரம்னா அவ்வளோதான். இனிமேல் என் மாமியார் வானத்தில் அப்படியே மிதந்துக்கிட்டு தான் போகும்.
பரவாயில்லம்மா, எப்படியோ அக்கா வாழ்க்கை செட்டில் ஆயிடும்.
ஆமாண்டா, அதைத்தான் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்குன்னு ஒரு குழந்தையும் இல்லை, ஒரு வீடு வாசல் இல்லை. சரி, இந்த தொழிலாவது அமைஞ்சு ஒரு நல்ல இதாக வந்துட்டாங்கன்னா போதும்னு பார்த்தா அது ஏதோ அந்த வேலைக்கு காசு கட்டணுமாம்ல.
அதானே இப்போ வந்துச்சு பாத்தியா? ம்,
காசா எவ்வளோ கட்ட சொல்றாங்க?
பத்து லட்ச ரூபா தான் கேட்குறாங்க.
அம்மாடி, பத்து லட்சமா? பத்து லட்சத்துக்கு எத்தனை பூஜ்ஜியம்னு கூட இந்த கிழவிக்கு தெரியாது. ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபாய சொல்ற மாதிரி பத்து லட்சத்தை பத்து லட்சம் தானே சொல்லுது. அம்மா,
சரி சரி.
அதை கட்டணும்னு வச்சுக்கவே உடனே வேலை கிடைச்சிரும். ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்பா. எப்படியும் இருபதே மாசத்துல க- போட்ட காசை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் லாபம் தானே.
ஆமா, லாபம்தான்.
உன் மாமன் வேற உங்க அக்கா தான் முக்கியம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டுவிட்டு வந்துட்டாரு. அவங்க வீட்லயே அவங்க சேர்க்கல. அவங்க எதுவும் சேர்த்தா கூட அவங்க ஏதோ காசை ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லாத அளவுக்கு ஆயிப்போச்சு.
ஆ ஆ, சரிம்மா சரிம்மா.
பாவம் மாப்பிள்ளைக்கு பிறந்த வீட்லேயும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஆயிப்போச்சு. நம்ம வீட்லேயும் உதவி செய்யலைன்னா எப்பட்றா? அத்தான் நம்ம எதுவும் உதவி செய்கிறோம், என்ன வேலை என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து தெளிவாக கேட்டு சொல்லுங்க, அதுக்கேற்றாப்புல நான் ரெடி ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னப்பா நம்ம எதுவும் ரெடி பண்ணி கொடுப்போமா?
அவ்வளோதானம்மா, ரெடி பண்ணி கொடுத்துட்டா போச்சு. நம்ம அக்காவுக்கு தானே கொடுக்குறேன், வேற யாருக்காவா கொடுக்குறேன்? அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அது போதுமே. ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், சரியா?
அதானே அவங்க குடும்பத்துக்குன்னா சரி சரின்னு தலையாட்டுவான். எனக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடு, பெடல் பண்ண முடியல, கால் இடுப்பு குறுக்கெலும்பெல்லாம் வலிக்குது அப்படின்னத்துக்கு அதுக்கு காசு இல்லைன்னா இப்போ இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் காசு வச்சிருக்கானோ? சரியான கேடி பையனாச்சே இவன். சாதாரண ஆளா இவன்? எப்படி வாங்குறேன்னு நானும் பார்க்கறேன்.